கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் யோசுவா 1ஆம் அதிகாரம் 9வது வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் போகும் இடமெல்லாம் நான் உங்களோடு இருப்பேன். நீங்க எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் நான் உங்களோடு கூட வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று யோசுவாவுக்கு சொல்லப்பட்டது. அதே வார்த்தை தான் இன்றைக்கு நமக்கும் சொல்லப்படுகிறது. நீங்க போகிற இடமெல்லாம், எங்கெங்க போறீங்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் வருவேன் என்று சொல்லுகிறார். நீங்க போகிற எல்லா இடங்களிலேயும் உங்களோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமேறுகிற பொழுது சொன்ன வார்த்தை, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நிறைய பேர் இன்னைக்கு கலங்கி தவிக்கிறீங்க. என்னோடு கூட இருப்பதற்கு யாருமே இல்லையே, உதவி செய்வதற்கு யாருமே இல்லை என்று சோர்ந்து போயிருக்கிறீங்க. அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், நான் இருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளே, உங்கள் தகப்பனாகிய நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகையினால கலங்காதுங்க, திகையாதுங்க. ஆண்டவர் சொல்றார், பலங்கொண்டு திடமனதாயிருங்க, திகையாதே, கலங்காதே. ஏன் நீங்க கலங்குறீங்க? ஏன் திகைக்கிறீங்க? திடமனதாயிருங்க, நான் உங்க கூட இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இந்த இடத்துல இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, யோசுவா கலங்கி போயிருந்தார். யோசுவா கலங்கி போயிருந்தபடினாலே ஆண்டவர் பேசுறார், யோசுவாவே நீ கலங்காத, பயப்படாத, திடமனதாயிரு. ஏன் அப்படின்னா, இஸ்ரவேல் மக்களை மோசே வழிநடத்தி கொண்டு வந்தார். மோசே மரித்து விட்டார். மோசேக்கு பிற்பாடு அந்த முழு பொறுப்பும் யோசுவாவிடத்துல வருகிறது.
அப்போ பயப்படுறார், கலங்குறார், திகைக்கிறார். என்ன செய்யட்டும், எப்படி இந்த ஜனங்களை நான் வழி நடத்தட்டும்? அப்போதான் ஆண்டவர் சொல்றார், யோசுவாவே, நீ பயப்படாத, நீ கலங்காத. மோசையோடு கூட நான் இருந்தேன், அதே போல உன் கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை. நீ போகிற இடமெல்லாம் நான் உன் கூட வருவேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். சோர்வில் இருந்த அந்த யோசுவாவை ஆண்டவர் எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிறார். சோர்ந்து போய் முடங்கி போய், இனி எப்படி என்னால முடியும், இவ்வளோ மக்களை எப்படி என்னால நடத்திட்டு போக முடியும் அப்படின்னு யோசித்து திகைத்து கொண்டிருந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நீங்க போங்க, எழும்பி போங்க, கானான் தேசத்தை சுதந்திரிப்பீங்க அப்படின்னு ஆண்டவர் தைரியப்படுத்தி அனுப்புகிறார். இன்றைக்கு அதே வார்த்தை தான் உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நீங்க போகிற இடமெல்லாம் உங்க கூட நான் வருவேன், நீங்க எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் நான் இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். எனக்காக நீங்க எழும்புங்க, எனக்காக நீங்க செயல்பட ஆரம்பிங்க அப்படின்னு ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு யோசுவாவுக்கு சொன்ன அதே வார்த்தை தான் இன்னைக்கு உங்களுக்கும் சொல்லப்படுகிறது. யோசுவா 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிற பொழுது, என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்திற்கு போங்க. மோசே மரித்த பிற்பாடு எல்லாரும் யோசித்துக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி அந்த தேசத்தை போய் நம்ம சுதந்திரிக்க போகிறோம். ஆண்டவர் சொல்றார், நீங்க எழும்புங்க, எழுந்து போங்க, நான் உங்க கூட இருப்பேன்னு சொல்றார். இன்னைக்கு அதே வார்த்தை தான் உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நீங்க எழும்புங்க, கர்த்தருக்காக எழும்புங்க. ஆண்டவர் உங்களை பிரகாசிப்பிக்க பண்ணுவார். அதனால பயப்படாதுங்க, திகையாதுங்க, கலங்காதுங்க, என்ன செய்யட்டும் அப்படின்னு யோசிக்காதுங்க. நான் கூட இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நிறைய பேர் இன்னைக்கு பயப்படுறீங்க. எப்படி 2024 ரொம்ப கஷ்டத்தை கொடுத்த ஒரு ஆண்டாச்சுதே, இந்த 2025க்குள்ள நான் எப்படி பிரவேசித்து எப்படி நான் நடத்த போறேன் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார், எழும்பி போங்க, எனக்காக செயல்படுங்க, உங்க கூட நான் வருகிறேன், உங்க கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் நம்ம கூட இருக்கிற பொழுது நாம எதற்கு பயப்படணும், ஏன் கலங்கணும்? தேவன் கூட இருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் சொல்லி தைரியப்படுத்தி எழும்பி லக்கை நோக்கி, அந்த கானானை நோக்கி தொடர செய்தார். யோர்தானை ரெண்டா பிளந்து, எரிகோவை தகர்த்து, ஆண்டவர் சொன்ன அந்த கானானை, ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கும்படியான ஒரு காரியத்தை ஆண்டவரே செய்தார். அதே போல இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றுவார். அதனால எழும்புங்க, தொடர்ந்து பிரயாணப்படுங்க, கர்த்தருக்காக செயல்படுங்க, எழும்பி பிரகாசியுங்க. கர்த்தர் கூட இருப்பேன்னு வாக்கு பண்ணுகிறார். பயப்படாதுங்க, திகையாதுங்க, பலம் கொண்டு திடமனதா இருங்க அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே உங்களுக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்க சுதந்திரிப்பீங்க. நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக, இந்த வேளைக்காக நன்றி அப்பா. இந்த நாளில் கூட என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தைரியத்தின் ஆவியை கொடுங்க. ஒவ்வொருவரோடு கூட இருங்கப்பா. கூட இருந்து பெரிய ஒரு ஜெயத்தையும் வெற்றி கொடுத்து ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறப்பா. யோசுவாவோடு கூட இருந்து எல்லா தடைகளை மாற்றி கானானை சுதந்திரிக்க பண்ணினது போல, உம்முடைய பிள்ளைகளோடு நீங்க கூட இருந்து தடைகளை மாற்றி ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க செய்யுங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.